அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த மார்ச் மாதம் முழுவதுமே பெண்கள் எழுதிய பெண்கள் மைய கதைகளை கேட்க இருக்கிறோம், கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கதை யாருடையது அப்படின்னா சித்ரா சிவன் அப்படின்ற ஒரு பெண் எழுத்தாளருடையது. இவர் தேனி மாவட்டம் பெரிய குளத்தை சேர்ந்தவர். வணிகவியல்ல பட்டப்படிப்பும் உளவியல்ல பட்ட மேற்படிப்பும் மாண்டிசோரி ஆசிரியர் பயிற்சி பட்டய படிப்பும் வாங்கியிருக்காரு. வார இதழ்கள், இணைய இதழ்களில் கதை, கவிதை, கட்டுரை, நேர்காணல்கள்னு நிறைய எழுதிட்டுருக்காரு. அம்மு ராகவ் அப்படின்ற புனைப்பெயரில் ஆதிலா, ஔவையின் கல்குடுவை அப்படின்ற இரண்டு கவிதை தொகுப்புகளையும் வெளியிட்டிருக்காரு. இவருடைய சித்ரா சிவன் என்ற இயற்பெயரில் பொய்களுக்குத்தான் முழக்கங்கள் தேவை, உண்மை முணங்கினாலே போதும் அப்படிங்கிற ஒரு நேர்காணல் தொகுப்பும் அத்தினி அப்படிங்கிற ஒரு நாவலும் வெளிவந்திருக்கு. இந்த அத்தினி அப்படிங்கிற நாவல் 0 டிகிரி இலக்கிய விருது பெற்றது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்று. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய இவருடைய சிறுகதை இது கழகம் இணைய இதழில் வெளியான ஒரு சிறுகதை, ஒளித்தெறிப்பு. ஒரு பெண்மைய கதை தான். எல்லா பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கதை இருக்கும். நாம் தினசரி அவங்கள பார்த்தா கூட பெரிதாக அவங்கள பற்றி அலட்டிக்காமல் கடந்து போயிடுவோம். ஆனால் தினசரியும் நாம் சந்திக்கக்கூடிய, இப்போ ஒரு பால்காரராக இருக்கலாம், காய்கறிக்காரங்களோ, மளிகை கடைக்காரங்களோ, எல்லாருடைய வாழ்விலும் ஒரு கதை இருக்கும். அப்படி தினசரி பார்க்கக்கூடிய ஒரு காய்கறி பெண்மணியின் கதை இன்னொரு பெண்ணுக்கு எப்படி ஊக்கமாக இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இந்த கதையில வெளிப்படுத்தியிருக்காரு. எப்ப இருந்து இந்த காய்கறி கூடையோட மனோகரி இந்த தெருவுக்கு வந்துட்டு இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா நினப்பு அவ்வளவு துல்லியமாக ஒத்துழைக்கலை. ஏன்னா காலம் எல்லாத்தையுமே தனித்தன்மையோட துலங்குவதில்லை. ஒரு புலப்படாத ஒரு சல்லடையில் ஞாபகங்களை சலிச்சு உமிகளாக்கி கீழே தள்ளிடுது. மிச்சம் இருக்கிறவன் மட்டும்தான் நினைவுகளாக தங்கிருது. அப்படி நினைவுகளாக தங்கின எல்லாமே உமி போக மீதி வந்த தானியங்களா இல்லை அதுவும் குப்பைகளா? இது மாதிரியான கேள்விகளை குறித்து காலத்துக்கு எந்த கவலையுமே கிடையாது. கொஞ்சம் யோசனையை நீட்டி பார்த்த உடனே மனோகரி பல வருஷமாக தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கா அப்படின்னு நினைவு வந்தது. இன்னும் சரியாக நினைக்கணும் சொல்லணும் அப்படின்னா கொஞ்ச காலம் முன்னாடி வரைக்கும் கணவன் அப்படிங்கிற ஒரு மனிதனோட கண்டிப்பாக இங்கே வந்து போயிருக்கா அப்படிங்கிறது ஞாபகத்தில் வருது. வியாபாரத்தில் ரொம்ப சுத்தமானவ, குத்தங்குறையே காண முடியாது. அவ சுமந்து வர்ற கூடைகள்லாம் முன்னர் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அப்புறம் அடுத்தடுத்த காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக மாறிடுச்சு.
அதுக்கேத்தார் மாதிரி தான் காலத்தோட அவளோட ரூபம் ரொம்ப மாறித்தான் இருக்கு. நல்ல உருவமுடையவ நாட்கள் செல்ல செல்ல பலவீனமாகி வராளோ அப்படின்னு நினைக்க தோணல. ஏன்னா வைராகியம் ஊடுருவி பாஞ்ச அவளோட உடல் அமைப்புல சுமந்து அலைஞ்சு உடம்புலாம் இறுகி போயிருந்துச்சு. அவ சில கிழமைகள்ல வியாபார அனுசரணை கேட்க கனமான கூடைய தலையில சுமந்துட்டு 1-2 சாக்கு பைகளையும் கையில இழுத்துட்டு தூக்கி வரா. இதை பார்த்தா எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு தாய் மிருகம் தன்னோட குட்டியை கவ்விக்கிட்டு நிமிந்து நடக்கிற மாதிரி தோணுது. இந்த தெருவில் தான் எத்தனை காட்சிகள் நொடிக்கு நொடிக்கு மலர்ந்துகிட்டே இருக்கு. இங்க ரொம்ப காலமா காலை மாலை தவறாம வர்ற பால்காரர், ஒரு மீன்காரி, வாரம் ஒரு முறை வர்ற அவள்காரி, மாதம் அல்லது 2 மாசத்துக்கு ஒருக்கா பழைய பொருட்களை எடுக்க வர்ற ஒரு முதிய மனிதர், தர்மம் கேட்டு விடாப்படியா எல்லா செவ்வாய்க்கிழமையும் வந்துவிடும் அந்த ஊனமுற்ற மனிதர் அப்படின்னு ஏராளமான முகங்களை இந்த தெருவில் பார்க்க முடியுது. தெருவுனா சின்ன தெருவெல்லாம் கிடையாது. இந்த கௌமாரியம்மன் தெரு ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனையை எளிதில் பார்க்க முடியாது. அது மாதிரி நீண்டு அதுக்கேற்ற மாதிரி நல்ல அகலத்தோட இருக்கும். நாச்சியா இதையெல்லாம் யோசிச்சுட்டே இருக்கா. ஏன்னா அவளோட மனசு இப்போ ரொம்ப ரணமா கிடக்குது. ஒரு வட்டமான பொட்டை தவிர எந்த அலங்காரமே அவ செஞ்சிருக்கல. புடவைய கூட சும்மா சுத்தி இருந்தா. அவளுக்கு 2-3 நாளுக்கு பின்னாடி இன்னைக்கு தான் காலை கீழவே ஊன முடிஞ்சுது. இடுப்பும் அடிவயிறும் பச்சை புண்ணு மாதிரி உஷ்ணமேறி கொதிக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அறையில் உள்ள நிலை கண்ணாடி வழியா அவளை கூர்ந்து பார்த்தா. பார்த்துட்டு அவளுக்கே பிடிக்கல. புளிச்சுன்னு கண்ணாடியில் ஒரு துப்புனா அவ முகத்துல இருக்கிற எச்சில் ஒழுகி வர்றதை பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருந்தா. சட்டுன்னு கால் முட்டுக்கு மேல தொட நரம்புகள்லாம் ஊசி வச்சு குத்தி இழுக்கிற மாதிரி வெட்டுக்கு வெட்டுக்குன்னு வலிக்குது. அப்படியே மெல்ல நகர்ந்து வர்றவ அந்த வலி அவஸ்தைகளோட வாசலை நின்றுட்டு, அதுவும் பக்கவாட்டில் இருக்கிற ஒரு தூண்ல சாஞ்சுக்கிட்டே அந்த நீண்ட தெருவை பார்த்து புண்பட்டு போன அவளோட மனசை ஆறுதல் படுத்திட்டு இருந்தா. கௌமாரியம்மன் காற்று வீசி வர்றதை சுவாசிக்கும் போது ஒரு சுகம் இருக்கிறதா அவளுக்கு தோணுச்சு. முழுக்க இழுத்து சுவாசிச்சவளுக்கு அடிவயிறு காத்துலேயே நிரம்புற மாதிரி இருக்குது. கூர்ந்து நோக்கி பார்க்கறா. தெருவோட கடைசி முனையில் இருந்த கௌமாரியம்மன் கோயிலும் அந்த தெருவும் மனிதர்களும் வண்டி மாடு போல அந்த தலையில சுமடு எடுத்து நடந்து வர்ற மனோகரியும் மெல்ல மெல்ல நாச்சியாளுக்கு ஒரு வலி நிவாரணையாவே மாறி இருந்துச்சு.
அவன் இடுப்புல 4-5 முறை மாறி மாறி மிதிச்சிருந்தா. அவ கையில எது இருந்துச்சுன்னு தெரியல. அவன் மிதிச்ச போது நிலகுளிஞ்ச தருணத்துல வீசி அடிச்ச அடியில இடது பக்கம் காதுக்கு மேல மண்புழு மாதிரி ஒரு கீறல். அந்த கீறல்ல இருந்து அப்படியே வலிஞ்சு ஓடுன குருதி. அந்த குருதியை பார்த்து பயந்து ஓடி இருப்பான் போல. இன்னும் வீட்டுக்கு வரல. இந்த வழியெல்லாம் மறக்கணும்னா தெருவை பார்க்கணும். தெருவை பார்க்க பார்க்க அவளுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. மனோகரி கழுத்து நரம்பு புடைக்க நடந்து வர்றா. 10-20 ஆண்டுகளாவது இப்படி நடப்பாறது அவளுக்கு இப்போ நல்லாவே ஞாபகம் வருது. யாருக்காக இப்படி நீ நடக்கிறேன்னு கேட்டுறலாமா? எவ்வளவோ காலமாக இந்த மனோகரி பற்றி எதுவுமே தெரியாத குறித்து இன்னைக்கு நாச்சியாளுக்கு கேள்விகளாகவே இருந்துச்சு. தெருவில் எல்லாருக்குமே கதைகள் இருந்துச்சு. செவ்வாய்க்கிழமை பிச்சைக்காரனுக்கு கூட ஒரு கதை சொல்லியிருந்தாங்க. அவன் பெரிய பணக்காரன், குடும்பத்தினர் எல்லாம் ரொம்ப செல்வ செழிப்பில் இருக்காங்க, இவன் கொழுப்பெடுத்து போய் பிச்சை எடுக்கிறான் அப்படிங்கிற கதை இவனை பற்றி. வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு அவன் எழுப்புற அந்த ஈனஸ்வரமான குரல்ல இந்த கதையெல்லாம் பரிதவிச்சு போயிடும். இந்த மனோகரியோ கதைகளுக்கே அப்பாற்பட்டு இருக்கா. அவகிட்ட காய்கறிகள் அல்லாது வேறு நடப்பை குறித்து எந்த கதையுமே இல்லை. அவளுக்கு குடும்பம் இருக்கா, பிள்ளைக இருக்காங்களா, எதுவுமே தெரிஞ்சுக்கிட்டதில்லை. அவசியத்துக்கான காய்கள் வாங்கிறது, எப்போதாவது கீரை நல்லா புதுசு போல் இருக்கிற மாதிரி இருந்தால் 1-2 கட்டு வாங்கிறது. அதை தவிர அவகிட்ட எந்த உறவும் இல்லை. நாள் தவறாமல் இந்த தெருவில் புழங்கிட்டு இருக்க மனோகரிக்கு கதையில்லாது அதிசயமாக தான் இருந்துச்சு. நாச்சியா வழியோடு வாசல்ல நின்று யோசிச்சா, மனுஷிகளுக்கு கதை இல்லாமல் இருக்குமா? அரசல் புரசலான கதைகள்ங்கிறது வேறு, அசல் கதைங்கிறது வேறு. அதுவும் சொந்த கால் ஊன்றி வேலை செய்கிற பெண்கள் அப்படின்னா அவளோட கதைகளில் எப்பவுமே அவளோட நடத்தை தான் கச்சா பொருளாக இருக்குது. அப்படி எத்தனை எத்தனை கதைகள் இந்த பெண்களை பற்றி உழவுகிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் சித்தாளு வேலைக்கு போகிற பூங்கோதை வஞ்சனை இல்லாமல் எல்லாரு கூடயும் படுத்திருக்கா அப்படின்னு தெருவில் ஒரு கதை இருந்துச்சு. கொழுப்பெடுத்த நார பயலுக நாய் மாதிரி நாக்க தொங்க போட்டு அலைவானுக, எரிஞ்சு துரத்துனா பொம்பளைக்கு 10 கதை வைப்பா, போடா மயிரேன்ட்டு போயிட வேண்டியதுதான். போக்கத்த ஆம்பளை சண்டை போட்ட ஆத்திரத்தில் நல்ல வீட்டு பொம்பளைக்கே 40 புருஷன் கூட்டி பேசுவாங்க. என்னை மாதிரி வேலை சோழின்னு தெருவிறங்கி போகிறவளுக்கு எல்லாவளும் மாப்பிள்ளை கூட்டி விடத்தான் செய்வான். மயிறு போச்சுன்னு போவலைன்னா பொழைக்க முடியுமா? பூங்கோதை சொல்லிட்டு அப்படின்னு வெத்தலைய பளிச்சுன்னு துப்பையில் அந்த பன்னீர் தெளிச்சது மாதிரி எச்சில் பறக்கும். அவ நடைய ஒரு ஒளித்தெறிப்பு மாதிரி இருக்கும். பல வருஷமாச்சு அதிசயம் போல இந்த தெருவில் நடமாடிட்டு இருந்தவளை காணலை. ஊர் மாதிரி போயிருக்கலாம், இல்லாட்டி பிழைப்புக்காக வேற இடம் போயிருப்பான். மிஞ்சி மிஞ்சி போனால் தெருவில் 4 நாள் பேச்சில் எல்லாம் கடந்து போயிடும். நாச்சியாளுக்கு லேசாக தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு. அப்படியே அந்த தூணை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டா.
தலையில பயப்படும்படியா ஒரு பெரிய காயம் இல்லை, சரியாயிரும்னு டாக்டர் அப்பா கிட்ட சொல்லியிருந்தாரு. அப்பாவுக்கு அவன் மேல முதல்ல ஆத்திரம் அப்படி இருந்துச்சு. ஆனா அந்த ஆத்திரம் இப்ப இல்லை, குறைஞ்சிக்கிட்டே வருது. முதல்ல அவன் ஓடி மறைஞ்ச வேகத்துல அப்பாவும் அக்கா பூர்ணியோட புருஷனும் அவனை கண்டம் துண்டமா வெட்டணும் அப்படின்னாங்க. பொம்பளை கிட்ட வீரத்தை காட்டியிருக்கான் பேடி பைய, தாலி கட்டிட்டா எல்லா சண்டியர்த்தனமும் பண்ணுவானா? பேச்சோட எல்லா வகைகளையும் நாச்சியா கேட்டும் பார்த்துட்டு இருந்தா வர்றா. அடுத்த நாள் அப்பாவோட பேச்சு இப்படியானது. சரிம்மா, என்கிட்ட ஃபோன் பண்ணி அலறான், தப்பு நடந்துருச்சு, புத்தி பேசிக்கிடுச்சு மாமான்னு கண்ணீர் வடிக்கிறான், என்ன பண்றது? எப்படியோ நாளைக்கு அல்லது அடுத்த நாளைக்குள்ள அவன் வீட்டுக்கு வந்துடுவான். குற்ற உணர்வில் தவிக்கிற மாதிரி அவன் முகம் இருக்கும். சட்டையை உருவி போட்டுட்டு மினுமினுப்புட எழுந்து நிற்கிற சர்ப்பம் போல மறுபடியும் மிடுக்கானவனா மாறி வார்த்தைகளில் விஷத்தை தெளிப்பா. நேற்று நைட்டு கடைசியாக பூர்ணையோட புருஷன் பேசின போது, இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனைன்னா அவன் நல்லா பாடம் படிப்பான் அப்படின்னாரு. பாடம் யாரு கற்றுக் கொடுப்பா அப்படின்னு கேட்டு அவரையே பார்த்துட்டு இருந்தா. அவர்கிட்ட பதிலே இல்லை. மௌனங்களில் எண்ணிலடங்காத அர்த்தம் இருக்கு. நாச்சியா மறுபடியும் காத்தை இழுத்து சுவாசிக்கிறா. காத்துல கௌமாரியம்மன் வாசனை பரவி இருந்துச்சு. நாச்சியாளுக்கு ஒன்றுன்னா காட்சி ஓடுது. பொட்டச்சிக்கு வாய் நீண்டா ஆம்பளைக்கு கை நீளத்தான் செய்யும். ஈரப்பதமே இல்லாத அம்மாவோட வார்த்தைகள் ஒரு மாய சுழல் மாதிரி ஆக்கிரமிக்குது. அவனோட அம்மாவும் இப்படித்தான் வார்த்தைகளை உருவங்களை உடைக்கிறா. உன் பொண்டாட்டிக்கு காலில் விலங்கு போட்டுடணும்டா. அவ பேசுற வார்த்தைகளை சுவர்கள் எதிரொலிச்சு மிரட்டுது. என் மசுரில் போட்டுவிடு அப்படியே நினச்சிக்கிட்டு தெருவை பார்த்துக்கிட்டு நாச்சியா அனிச்சையா மெல்ல முனகரா. அங்கே யாருமே இல்லை. தலை தூக்கி பார்க்கும் பொழுது அப்படி வர்ற காற்று அவளை குளிவிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு வாரம் 10 நாள் இருக்கும் நாச்சியா இயல்பு நிலைக்கு திரும்பி இருந்தா. காயங்கள்லாம் குணமாறி இருந்தாலும் மனசு அவமானத்துல குறுகி போயிருந்துச்சு. நடுத்தர வயசு கடந்து கம்பீரத்தோட முகமா வலம் வர்ற தன்னை உடன் இருக்கிறவன் மூர்க்கத்தனமா தாக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி சுத்தி வர்றா. அவனோட சகஜங்களோ அதிகார சரடுகளோ ஒண்ணுமே குறைஞ்சிடல. தெருவில் எப்பயோ கேட்ட அந்த பூங்கோதையோட சொற்களெல்லாம் ஒரு காட்டாறு மாதிரி தன்னோட முன்னாடி ஓடுற மாதிரி அவளுக்கு தோணுச்சு. அப்படியே அந்த காட்சியில மனம் லயித்து நிற்கும் போது தான் வாசல்ல மனோகரி கூடை தலையில சுமந்துக்கிட்டு நிற்கிறது மங்களா தெரிஞ்சுது. சுரக்கா கொண்டு வந்திருப்பா அப்படின்னு படியிறங்கி மெல்ல தெருவுக்கு வந்தவ வழக்கத்தில் இல்லாம அவகிட்ட பேச்சு கொடுக்குறா. மனோகரி அன்னைக்கே நாச்சியாளோட வித்தியாசத்தை பார்த்துட்டா. வலி நிறைந்து அவ நிற்கிறத பார்த்த பின்னாடி அதுக்கப்புறம் சுரைக்காயா அவதான் பரிந்துரைச்சா. அடி வயிற்று வலிக்கும் ரத்த கட்டோட கரைதலுக்கும் இன்னும் உள்ள இருக்கிற காயங்களுக்கெல்லாம் இது உகந்த காய்கறி அப்படின்னு சொன்னான்.
மனோகரி காய்கறியை துல்லியமாக சொன்னதிலிருந்து நாச்சியாவோட கதை தெருவில் பரவி அது மனோகரி வரைக்கும் வந்திருக்கிறது அவ மனசுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. கதைகள் இப்படித்தான் போடும். அதுவும் ஆண் கதைகளை விட பெண் கதைகளுக்கு தனித்துவமாக சிறகுகளே இருக்குது. மனோகரியோட ஆறுதல் சாடை ரொம்ப கொஞ்சம் வலிக்கத்தான் செஞ்சிச்சு. அப்புறம் அவளே சகஜமாக பேசினா. முன்னாடி அவள் இப்படி பேசினதே இல்லை அப்படிங்கிறத விட அவகிட்ட பேசி கேட்கறதுக்கு காதுகளை சாச்சு நாச்சியால் ஒருபோதும் நின்னதில்லை. காலம் ஒன்றொன்னா அதனது கணங்களில் செஞ்சிருது. மனோகரி அடுத்தடுத்த நாட்களில் அவளோட வருகையில் நாச்சியாளோட வீட்டில் நின்று நிதானமாக பேசக்கூடியவளாக மாறியிருந்தா. இதன் பின்னாடி தான் மனோகரியோட பரிதாபமான கதை அல்லது கதைகள் நாச்சியாவோட காதுகளை வந்தடைஞ்சிச்சு. அவளுக்கு 2 பெண் மக்கள் இருக்கிறாங்க. காய்கறி விற்கிற வருமானத்திலும் இடைவிடாத உழைப்பாலையும் தான் உயர்ந்த கல்வியில் அவங்கள சேர்த்திருக்கிறதையும், 2 கால்களும் முறிஞ்சு படுக்கையில் கிடக்கிற கணவனையும் மனம் கோணாம தன்னுடைய உழைப்புல பராமரிக்கிறா அப்படின்னு மனோகரி குறித்த உயர்ந்த கதைகள்லாம் வந்து சேர்ந்துச்சு. கூடையில காய்கறி சுமந்து வர்ற சாதாரண மனோகரி நாச்சியாளுக்கு ஆச்சரியமூட்டுற மனுஷியா தோணுனா. அவளுக்கு திடீர்னு தெருவில் இருக்கிற எல்லாரோட கதைகளையும், எல்லாரும் அப்படின்னா ஆடு மாடு நாய் எல்லா உயிரிலிருந்து சுவருக்கும் திண்ணைக்கும் இருக்கிற கதைகளை கூட தேடணும் அப்படிங்கிற போல இருந்துச்சு. செவ்வாய்க்கிழமை பிச்சைக்கார முன்னாடி மாதிரி இல்லாம திடகாத்திரம் குறைஞ்சவனா வர்றா. இப்போ அவன் 1 ரூபாயும் சலிப்போட தான் வாங்குறா. 5 ரூபாய் போட்டா கொஞ்சம் மூஞ்சி மலருது. அவன் பணக்காரன் கதை உண்மையில உண்மையானது தானா இல்லை யாராச்சும் இட்டு கட்டினதா அப்படிங்கிறதும் தெரியல. அவன் செவ்வாய்க்கிழமை இல்லாத மற்ற நாட்களில் வேறு வேறு ஊரில் பிச்சை எடுக்கிறான்னோ, ஒவ்வொரு நாளும் போதுமான அளவுக்கு வரவு இல்லைன்னா போக மாட்டான் அப்படிங்கிறதையும் மனோகரி சொல்லியிருந்தா. இதற்கிடையில நாச்சியாரோட புருஷ மீண்டு கையை சொடுக்கியபடி நடக்கிறான். அவன் இன்னொரு பாய்ச்சலுக்கு தயாராக கூடும் அப்படிங்கிறத இவன் நல்லாவே புரிஞ்சிருந்தா. நாச்சியாளுக்கு மகளை இங்கிருந்து கிளப்பி உயர்கல்வியில சேர்த்துறணும் அப்படிங்கிற நினைப்புல மூழ்கி இருந்தா. இருந்தாலும் கண்ணு முன்னாடி நடக்கிற காரியங்கள் எதுவும் அவ கண்ணில் இருந்து தப்பலை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பிச்சைக்காரனுக்கு ஒரு புதிய 20 ரூபாய் நோட்டை தட்டில் போட்டா. பிச்சைக்காரனோட முகம் பிரகாசமாக இருந்துச்சு. மவராசி நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவனோட நட உசந்திருந்தது. மனோகரி இப்போ நிறைய பேசுகிறா. அவகிட்ட பேசுறதே நாச்சியாளுக்கு ஒரு ஆசுவாசம் அளிக்கிறதா இருந்துச்சு. ஏதோ ஒன்று அவ கூட தன்னை பிணைச்சிருச்சோ அப்படின்னு நினச்சா. அவ சுமையோடு தள்ளாடியபடி வர்ற காட்சி மனசுக்குள்ள வந்துச்சு. கூடவே அவ காலுடைஞ்ச அவளோட கணவனோட கதையும், மனோகரிக்கு தெருவில் காய்கறியோட தள்ளி கொண்டு வர ஒரு வண்டி செய்து கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சதோட இல்லாமல் அதோட செலவுகளை பற்றியும் விசாரிச்சா. 10-20 ஆயிரம் வரைக்கும் வரும் அப்படின்னாங்க.
நாச்சியா அதனை மனோகரிக்காக செஞ்சு கொடுக்கணும்னு தீர்மானிக்கிறா. செவ்வாய்க்கிழமை தோறும் பிச்சைக்காரனுக்கு 20 ரூபா அப்படிங்கிறது வழமையாக்குனா. அதை பார்த்ததும் அவன் பொங்கறா, என்னடி திமிராடி, பிச்சைக்காரனுக்கு 20 ரூபா போடுற அப்படின்னு எகிரிக்கிட்டே வந்தா. இங்கே பார், பேசாம போயிடு, இல்லைன்னா 100 ரூபா போட போறேன் அப்படின்னு சொன்னா. அவ குரல் இருக்கிற துணிவு அவளுக்கே வியப்பா இருந்துச்சு. காய்கறிக்காருக்கு வண்டி ஏற்பாடு பண்ண போறதா பேச்சு இருக்கே, சரியில்லடி. நகராம அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தா. நாச்சியாள் காதையும் வாயும் பொத்திக்கிட்டு மாடிக்கு போயிட்டா. மனோகரி இன்னைக்கு கொஞ்சம் பெரிய கூடைய சுமந்துட்டு தள்ளாட்டமா நடந்து வந்தா. காய்கறியோட அவசியம் இருக்கிறது இல்லை அப்படிங்கிறத கடந்து அவகிட்ட தாராளமா வாங்கிட்டே கொஞ்சம் பேசினா. நம்ம திடீர்னு ஏதாவது ஒன்று மேலே ஈடுபாடு இருக்கும்போது அது நம்ம பல வடிவங்களில் நெருங்கிட்டு வருது. அப்படி மனோகருடைய கதையை தேட தொடங்கின போது யாரோ எவரோ தெரியாது, எல்லாரும் காதுபட மனோகரியோட கதையைத்தான் பேசுகிறாங்க. நேற்றுக்கு வீட்டுக்கு வந்த பூர்ணையக்கா பேச்சுக்கடையில் மனோகரியோட முழு பேரு லலித மனோகரி அப்படின்னா, என்ன அழகான பேரு. நாச்சியாளுக்கு ரொம்பவே வியப்பா இருந்தது. பூங்கோதையோட பெயர்ல கூட அவளுக்கு இருந்த வியப்பு மாறவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் கூட மாறல. பூங்கோதை இப்போ 10-20 வேலையாட்களை வச்சு தனியா கோலோச்சுவதா ஐயம்பெருமாள் பேசினாரு. கூடவே மனோகரியோட கணவனோட 2 கால்களும் முறிஞ்ச கதை ஒன்ன ஐயம்பெருமாள் சொல்லியிருந்தாரு. 15 வருஷத்துக்கு முன்னாடி உயரமான கட்டட பணியில இருந்தபோது கீழே விழுந்ததுல கால் ரெண்டும் முறிஞ்சு போனதா சொல்லி அதை பூர்ணியக்கா மறுத்தா. மனோகரியோட கணவன் கட்டட வேலைக்கே போகல, அவ இவளோட காய்கறி வியாபாரம் தானே செய்தான் அப்படின்னு. லாரியில மோதி கால் முறிஞ்சுதா சொல்லியிருக்கிறாங்க. இப்படி தெருவுக்குள்ள ஒரு மனுஷனை பத்தியும் மனுஷனை பத்தியும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனியா நிறைய கதைகள் இருந்ததை நாச்சியாள் வினோதமா யோசிச்சுட்டு இருந்தா. மனோகரி பத்தி மேலும் மேலும் கதைகள் வந்துட்டே இருந்துச்சு. நாச்சியாளுக்கு கதை பற்றிய கவலையெல்லாம் போய் உண்மையிலேயே அவளை பார்க்கும்போது ரொம்ப வியப்பா தோணுச்சு. அவகிட்ட எதை கேட்டாலும் ஒரு அலட்டலும் இருக்காது. ஆ அப்படியே போகுது அப்படிம்பா. நாச்சியா ஒரு விருப்பத்தோட மனோகரி வீட்டுக்கு எதிர்பார்க்காம போயிட்டு வரலா அப்படின்னு அக்கா பூர்ணிகிட்ட சொன்னது அவ விரும்பல. நான் பெரிய வீட்டு மருமகன்னு ரொம்ப இது வரைக்கும் அடைப்பட்டு போயிருந்தேன். அங்கே நிற்காத, இங்கே நிற்காத, சரிசமமாக பேசாத, சிரிக்காத, அந்தஸ்து கௌரவம்னு என்னை யாரெல்லாமோ சிறையில் வச்சுட்டாங்க. நான் இப்போ எல்லார்கிட்டையும் பேசுகிறேன், எல்லார் கதையும் கேட்குறேன், எனக்கு இது சந்தோஷமாக இருக்குது இப்படி நாச்சியாள் பேச பேச பூரணி சரின்னு சம்மதிச்சிட்டா. மனோகரியோட வீட்டை ரகசியமாக விசாரித்து வச்சுட்டு திடுதிப்புன்னு போய் நிற்கணும்னு நேரம் குறித்து வச்சுருந்தாங்க.
திட்டப்படி அது சாத்தியமாச்சு. மனோகரியோட வீடு உண்மையில ரொம்ப தூரத்துல இருந்து. அவ இங்கிருந்து எப்படி கௌமாரியம்மன் தெருவுக்கு இந்த சுமைகளை சுமந்துட்டு எப்படி வர்றா அப்படிங்கிறது நாச்சியாளுக்கு ரொம்ப மலைப்பா இருந்துச்சு. ரொம்ப சாதாரணமான வீடு. ஒரு அறையில அவளோட கணவன் படுக்கையில இருந்தா. அவன் படுத்திருக்கிற அறையிலிருந்து கொஞ்சம் சகிச்சுக்கிற அளவுக்கு துர்நாற்றம் வந்துட்டு இருந்துச்சு. இன்னொரு அறையில அவளோட 2 மகள்களோட வாசம். மூத்தவள் காவல்துறையில ஒரு தேர்வு எழுதியிருக்கிறதா சொன்னா. முன்பக்கம் சுமாரான அளவுல தனிச்ச இடம் இருந்தது. அதுல பிளாஸ்டிக் சேரும் சில பொருளும் சிதறி கிடந்தது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கொண்டு போயிருந்த பணத்தை வலுக்கட்டாயமா அவகிட்ட கொடுத்துட்டு விடைபெற்று வந்த இரவுல நாச்சியாளோட மனசு அவ்வளவு சாந்தமடைஞ்சிருந்தது. அடுத்த நாள் ஒரு செவ்வாய்க்கிழமையும் கூட ரொம்ப நேரமா காத்திருந்தா. செவ்வாய்க்கிழமை பிச்சைக்காரன் வரல. அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல. கடும் மழை வெயில்னா கூட முடங்காதவனுக்கு இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னு யோசனையா இருந்தபோது மனோகரி வந்தா. குடிக்க கொஞ்சம் தண்ணி தாத்தாயே அப்படின்னு உக்காந்துட்டு பெருமூச்சு விட்டா. இவ்வளவு காலத்துல மனோகரி ஒரு முறை கூட தண்ணீர் கேட்டதே இல்லை. திண்ணையில கூடைய வச்சுக்கிட்டு நடையில அமர்ந்த லலித மனோகரி சொன்னா, தாயி, என் வீட்டுக்காரனோட 2 காலையும் நான் தான் உலக்கையால் அடிச்சு முறிச்சு போட்டிருக்கேன். 15 வருஷமாச்சு அப்படின்னு சொல்லிட்டே எழுந்தா. சேத்த இந்த கூடையை தூக்கி விடத்தா? மனோகரி சும்மாட தலையில வச்சுக்கிட்டு பார்த்தபோது பதில் எதுவும் பேசாம கூடையை தூக்கி விட்ட நாச்சியா விக்கிச்சு அப்படியே நின்றிருந்தா. நடந்து போக அவளை கூப்பிட மனோகரி அப்படின்னு நினைச்ச போது கூடையோட நின்னவ சொல்றா, ஆத்தா, என் பேரு மனோகரி இல்லை, அது நானா சும்மா வச்சுக்கிட்டது. உண்மையான என் பேர் தெரியுமா? கௌமாரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு லேசா புன்னகிச்சுக்கிட்டு அவ நடந்து போனா. கோவிலுக்கு பக்கத்துல அவ கூட மட்டும் மிதந்து போற மாதிரி தோணுச்சு. சட்டுன்னு திரும்பி தாராளமா சிரிச்சா. அந்த சிரிப்பு ஒரு ஒளித்தெறிப்பு மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு மனுஷிக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. குடும்பத்தில் கணவனுடைய கொடுமையால் வேதனைப்பட்டிருந்த நாச்சியாளுக்கு லலித மனோகரி மனோகரி என்கின்ற அந்த கௌமாரி அம்மாவோட கதை ஒரு துணிச்சலை தந்தது. இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை உடச்சிக்கிட்டு அவளுக்கான ஒரு வாழ்க்கையும் மனிதர்களையும் தேட வச்சுது. ரொம்ப ஒரு சாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்களை வைத்து ரொம்ப அழகாக இந்த கதையை சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு கதை உண்டு. வேறொரு கதையோடு சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.